கொளத்தூர் தொகுதியில் மு. க. ஸ்டாலின் அவர்கள் 2021ஆம் ஆண்டு அதிமுக கட்சியை எதிர்த்து 70,384 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. எடப்பாடி தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2021ஆம் ஆண்டு திமுகவை எதிர்த்து 90,802 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாமக கட்சியை எதிர்த்து 69,355 ஓட்டுகள் வித்தியாசத்தில் 2021ஆம் ஆண்டு வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. காட்பாடி தொகுதியில் துரைமுருகன் அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 746 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை தொகுதியில் எ.வ. வேலு அவர்கள் பாஜக கட்சியை எதிர்த்து 94,673 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. திருக்கோயிலூர் தொகுதியில் க. பொன்முடி அவர்கள் பாஜக கட்சியை எதிர்த்து 59,680 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டு இத்தொகுதியில் இழுபறியாக உள்ளது. ஒட்டன்சத்திரம் தொகுதியில் ஆர். சக்கரபாணி அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 28,742 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. ஆவடி தொகுதியில் எஸ். எம். நாசர் அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 55,275 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டு இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. வேளச்சேரி தொகுதியில் அசன் மௌலானா அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 4,352 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். வேளச்சேரி தொகுதியில் 2026ஆம் ஆண்டு இவருக்கு தோல்வி ஏற்பட வாய்ப்புள்ளது. கீழ்பென்னாத்தூர் தொகுதியில் கு. பிச்சாண்டி அவர்கள் பாமக கட்சியை எதிர்த்து 26,787 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. வேப்பனஹள்ளி தொகுதியில் கே. பி. முனுசாமி அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 3,054 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டு இவருக்கு தோல்வி ஏற்பட வாய்ப்புள்ளது.
ஆலந்தூர் தொகுதியில் தாமோ அன்பரசன் அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 40,571 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. ஆத்தூர் தொகுதியில் இ. பெரியசாமி அவர்கள் பாமக கட்சியை எதிர்த்து 1,35,571 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. திருவெறும்பூர் தொகுதியில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 49,697 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. பாபநாசம் தொகுதியில் ஜவாஹிருல்லா அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 16,273 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. பண்ருட்டி தொகுதியில் தி. வேல்முருகன் அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 4,697 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டு இவருக்கு தோல்வி ஏற்பட வாய்ப்புள்ளது. கரூர் தொகுதியில் செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 12,448 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. திருச்சி மேற்கு தொகுதியில் கே. என். நேரு அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 85,109 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. குறிஞ்சிப்பாடி தொகுதியில் MRK Panneerselvam அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 17,527 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. மன்னார்குடி தொகுதியில் தா. ரா. ப. ராஜா அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 37,393 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி தொகுதியில் கீதா ஜீவன் அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 50,310 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. அருப்புக்கோட்டை தொகுதியில் சாத்தூர் ராமச்சந்திரன் அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 39,034 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டு இத்தொகுதியில் இழுபறியாக உள்ளது. திருமயம் தொகுதியில் செ. ரகுபதி அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 1382 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டு இவருக்கு தோல்வி ஏற்பட வாய்ப்புள்ளது. ராதாபுரம் தொகுதியில் மு. அப்பாவு அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 5925 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டு இவருக்கு தோல்வி ஏற்பட வாய்ப்புள்ளது.
திருச்சுழி தொகுதியில் தங்கம் தென்னரசு அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 60,992 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. சைதாப்பேட்டை தொகுதியில் மா. சுப்பிரமணியன் அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 29,408 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. துறைமுகம் தொகுதியில் சேகர்பாபு அவர்கள் பாஜக கட்சியை எதிர்த்து 27,274 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. பழனி தொகுதியில் ஐ. பி. செந்தில்குமார் அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 30,056 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. திருச்செந்தூர் தொகுதியில் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 25,263 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. ஆலங்குளம் தொகுதியில் பூங்கோதை ஆலடி அருணா அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 3539 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். 2026ஆம் ஆண்டும் இத்தொகுதியில் இழுபறியாக உள்ளது. நத்தம் தொகுதியில் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 11,932 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டு இத்தொகுதியில் இழுபறியாக உள்ளது. விராலிமலை தொகுதியில் விஜயபாஸ்கர் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 23,598 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. அவிநாசி தொகுதியில் ப. தனபால் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 50,902 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. தொண்டாமுத்தூர் தொகுதியில் எஸ். பி. வேலுமணி அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 41,630 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. ஒரத்தநாடு தொகுதியில் வைத்தியலிங்கம் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 28,835 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டு இவர் எந்த தொகுதியில் நிற்பதென சந்தேகத்தில் உள்ளது. ஆலங்குளம் தொகுதியில் மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 3539 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். ஆலங்குளம் தொகுதியில் மனோஜ் பாண்டியன் அவர்கள் நிற்பதா இல்லையா என சந்தேகத்தில் உள்ளது.
பொள்ளாச்சி தொகுதியில் வி. ஜெயராமன் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 1725 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. பத்மநாபபுரம் தொகுதியில் டி. மனோ தங்கராஜ் அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 26,885 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. வேதாரண்யம் தொகுதியில் ஓ. எஸ். மணியன் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 12,329 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கே வெற்றி வாய்ப்புள்ளது. போடிநாயக்கனூர் தொகுதியில் ஓ. பன்னீர்செல்வம் அவர்கள் திமுக தொகுதியை எதிர்த்து 11,021 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டு இவருக்கு சந்தேகத்தில் உள்ளது. கோவில்பட்டி தொகுதியில் கடம்பூர் ராஜு அவர்கள் அமமுக கட்சியை எதிர்த்து 12,403 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கு வெற்றி வாய்ப்புள்ளது. ராயபுரம் தொகுதியில் து. ஜெயக்குமார் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 27,779 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கு தோல்வி முகமே. மயிலாப்பூர் தொகுதியில் ரா. நடராஜன் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 12,633 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கு தோல்வி வாய்ப்புள்ளது. ஆவடி தொகுதியில் க. பாண்டியராஜன் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 55,275 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். 2026ஆம் ஆண்டும் தோல்வியுற வாய்ப்புள்ளது. விழுப்புரம் தொகுதியில் சி. வே. சண்முகம் அவர்கள் விசிக கட்சியை எதிர்த்து 14,868 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். 2026ஆம் ஆண்டு விழுப்புரம் தொகுதியில் இவருக்கு வெற்றி வாய்ப்புள்ளது. ஆலந்தூர் தொகுதியில் ப. வளர்மதி அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 40,571 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கு தோல்வி முகமே. கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் கே. ஏ. செங்கோட்டையன் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 28,563 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கு வெற்றி பெற வாய்ப்புள்ளது. கடலூர் தொகுதியில் எம். சி. சம்பத் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 5151 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். 2026ஆம் ஆண்டில் இவருக்கு வெற்றி பெற வாய்ப்புள்ளது. மதுரை மேற்கு தொகுதியில் கே. ராஜு அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 9,121 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டு இத்தொகுதியில் இழுபறியாக உள்ளது.
திருமங்கலம் தொகுதியில் ஆர். பி. உதயகுமார் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 14,087 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் தொகுதியில் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் சிபிஐ கட்சியை எதிர்த்து 17,747 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டு இத்தொகுதியில் இழுபறியாக உள்ளது. திருவொற்றியூர் தொகுதியில் சீமான் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 39,588 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கு தோல்வி பெற வாய்ப்புள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் கு. செல்வப்பெருந்தகை அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 10,879 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவர் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. பென்னாகரம் தொகுதியில் ஜி. கே. மணி அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 21,186 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவர் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. கோவை தெற்கு தொகுதியில் வானதி சீனிவாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் கட்சியை எதிர்த்து 1,728 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவர் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. குமாரபாளையம் தொகுதியில் பி. தங்கமணி அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 31,646 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி தொகுதியில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 23,107 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. நாகர்கோவில் தொகுதியில் எம். ஆர். காந்தி அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 11,669 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவர் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. தாராபுரம் தொகுதியில் லோ. முருகன் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 1,393 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். 2026ஆம் ஆண்டும் இவர் தோல்வி பெற வாய்ப்புள்ளது. ஆயிரம் விளக்கு தொகுதியில் குஷ்பு சுந்தர் அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 32,462 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். 2026ஆம் ஆண்டும் இவருக்கு தோல்வி முகமே. அரவக்குறிச்சி தொகுதியில் கு. அண்ணாமலை அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 24,816 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். 2026ஆம் ஆண்டு இத்தொகுதியில் இவர் நிற்பதா இல்லையா என சந்தேகத்தில் உள்ளது. நாகப்பட்டினம் தொகுதியில் ஆளூர் ஷா நவாஸ் அவர்கள் அதிமுக தொகுதியை எதிர்த்து 7,238 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டும் இவர் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. விளவங்கோடு தொகுதியில் சி. விஜயதரணி அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 28,669 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். 2026ஆம் ஆண்டு இத்தொகுதியில் இழுபறியாக உள்ளது.
கோவில்பட்டி தொகுதியில் டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுக கட்சியை எதிர்த்து 12,403 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். 2026ஆம் ஆண்டு சந்தேகத்தில் உள்ளது. ஒட்டப்பிடாரம் தொகுதியில் கிருஷ்ணசாமி அவர்கள் திமுக கட்சியை எதிர்த்து 66,566 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றார். 2026ஆம் ஆண்டும் இவர் தோல்வியுற வாய்ப்புள்ளது.